அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சட்டம் என்னும் சிம்மாசனத்தில் அமர்ந்து சக்கர நின்று மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமலே மிக்க போராண்டு கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கும் நேரமாயிற்று. டாய் அன்பே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே!
வாய் வடவர் வாய் வடவர் வாய் வடவர் வாய்க்கவே வாய்க்கவே வாய்க்கவே. ஐயா கோபாலன் வணக்கம்.
டாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கிறேன்.
நீ நலமோ இருக்கணும்.
ஐயா நல்லா பிரச்சனை கிடையாது, சௌக்கியமாக இருக்கிறேன்.
சரி விடு.
அஞ்சு ஏக்கரா இருக்குது, ஏர் ஓட்ட ஆள் இல்லை. வாரியா ஒரு நாள் ஏர் ஓட்டா?
டேய், நான் விடாத.
அடே ஓட்டுங்க ஓட்டுங்க, என்னங்க கிடைக்குதா?
ஏறு ஓடுறது பெரிய வேலையா?
அதுதான் சொல்கிறான், ஓட்டு என்ன கிடைக்குதா?
டாய், அனைவரும் சுகம்.
நல்லா இருக்குதா? பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்குதா? ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
உன்னுடைய சுகத்தை கேட்க தான் நான் இவ்வளோ காத்திருந்தேன்.
அட என்னங்க பண்ணுது, நானும் கேட்கலாம் நீயும் கேட்கலாம், ஏன்னா உலகம் அது போல்.
சரி விடு,
ஆனால் பத்து ரூபா நீ தர மாட்டேன், நானும் தர மாட்டேன்.
அது உண்மை.
அது சும்மா பேசி பேசி விடுவேன்.
சரி விடு. டாய், அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியதானே, இன்று மட்டுமல்ல காலத்தாம.
ஆ ஆ ஆமாங்க. ஆனால் நீங்கள் வேற எனக்கு மாட்டாங்க, ஒரே சண்டை ஒரே தகராதுங்க. உம்மளை அடிச்சு சைடு கவல் சொறி விட்டேன், அப்படியே கவுந்தடிச்சு நட்டுங்கிறான்.
டேய், மனைவி அடிக்கிற ஒரு கணவனா
அப்போ நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடி முடியும், அவன் வந்து உதைக்க மாட்டான்.
என்னடா சொல்ற?
அப்படின்னு என்னங்க என்னத்துக்கு தாலி கட்டுறான்? சும்மா தாலி கட்டிட்டுன்னு வரான்.
அடிக்கிறதுக்கா?
எவ்வளோ ச நான் அடிக்குதுன்னு அடிக்குது பேசுகிறீங்க.
என்னடா சொல்ற?
ஆ ஆ கோய்பேர் போய்தான் நீ அது சொல்ல, நீ வேற ஒரு தாலி கட்டுறான், எதுக்கு இட்டுன்னு வர தாலி கட்டி?
எதுக்கு அடிச்ச? அதை சொல்லு முதல்ல.
நான் கோய்பேர் போய் கல்யாணம் பண்ணுறான், அவனுக்கு வேற வேலை இல்லை, என்னத்துக்கு கல்யாணம் பண்ணுறான்? வீட்டுக்காரர் எதனா கேட்டால் சேஞ்சு போனான், அவ தான் பொண்டாட்டி. ஏ சவுண்டே பொண்டாட்டி அடிக்காத ஆள் பழகுது. ஆ இது போல் எதுக்கு தாலி கட்டிட்டுன்னு வரான்? இவ்வளோ செலவு. ஒரு சத்தத்துக்கு எவ்வளோ தெரியுமா?
எவ்வளவு?
அஞ்சு லட்சம் ரூபாய்.
அஞ்சு லட்சம்.
ஆமாம். சாப்பாட்டுக்கு எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
ஆறு லட்சம் ரூபாய்.
ஆறு லட்சம்.
சரக்கு எவ்வளோ தெரியுமா? ஏழு லட்சம் ரூபாய்.
அது என்னடா சரக்கு மட்டும்?
அது இல்லைன்னா தான் எதுவுமே கிடையாது, கல்யாணமே கிடையாது இப்போலாம்.
என்ன சொல்ற?
சரக்குலாம் எதுவுமே கிடையாது. குழந்தை வந்தா சரக்கு, வயசுக்கு வந்தா சரக்கு, கல்யாணம் சரக்கு, டைவர்ஸ் ஆனா சரக்கு, சத்தா சரக்கு, தூய்மை பதுக்கி சரக்கு, திருவா நடக்கமா சரக்கு, அதே திருவா நடுப்பு நின்று போனமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடு நடுப்பு நின்று போனமா சரக்கு, அத்து மாட்டை ஓட்டினமா அதுக்கு சரக்கு.
சரக்கு இல்லை, சரக்கு இல்லாம சரக்கு இல்லாம எதுவும் நடக்கல.
எலெக்ஷனே கிடையாது. ஆமாம், நானே ஆறு கோட்டை வச்சா ஓட்டே போட்டேனா
எலெக்ஷனுக்கு சரக்கு நான் அவ்வளோ ஒத்துனேன். ஆறு கோட்டை அடிச்சு யாருக்கு போட்டு?
யாருக்கு தெரியும்? புல் போதில் அழுக்கா தூக்கி போனானுங்க, தூக்கின்னு வந்து அங்கே போட்டு போட்டாங்க.
அதான் நீ கண்ட பலம்.
ஆனால் நூறுரூவா மட்டும் பாக்கெட்டில் போட்டுக்கலாம்.
அப்படியா?
அதுக்கு முன்னே ஆயிரம் ரூபாய் போடுவாங்க, இப்போ நூறுரூவா போட்டுக்கிறான். என்ன பண்ணுவேன்?
அது வேலை போட மாட்டான் இனிமே, எல்லாம் மூச்சு ஆகணும்.
ஆ ஆ எதுக்கு தெரியுமா அடிச்சா?
எதுக்கு
எனக்கு வடனா ரொம்ப பிரியங்க, மெது வடனா ரொம்ப பிரியம்.
அது? வடை வடை மெது வடை.
ஆமாம், எங்கன்னா திருவிழா நடக்குதா நான் தான் முதல் பதுக்கியிருப்பேன்.
ஆ எதுக்கு?
எங்கன்னா காரியம் கரமாந்தமா நான் தான் முதல் பதுக்கியிருப்பேன்.
அப்படியா?
எவனுக்குன்னா கல்யாணம் ஆகுதா நான் தான் முதல் பதுக்கியிருப்பேன்.
அப்படியா?
ஆமாக்கு தீபாவளி எஞ்ச மொண்டாட்டி வர சொல்லு, வெச்சு ஒரு பஞ்சு என் மொண்டாட்டி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்து என் மொண்டாட்டி வர சொல்லு, பொங்கல் கூட வந்துச்சுங்க மொண்டாட்டி வர சொல்லுங்க.
சரி சரி. விளங்காதவனை நீ வாங்கி கொடுத்தா அவன் செய்து கொடுப்பான்.
ஆனால் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவன் வர சொல்கிறான். காலையில் எட்டு மணி டிவி அந்த உட்காந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஏதுக்கிறான். சீரியல் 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 கட்டி ஆயிட்டு கிடக்குறாங்கப்பா.
இப்போ அவன் அவன் ஒருத்தன் கூட படம் பார்க்கல, நியூஸ் பார்க்கல, எல்லாம் சீரியலே தான். சீரியல் சோறாக்க சொன்னால் சோறு கும்பனா தச்சு கிடக்குது.
ஆ
அவன் எப்படி வீட்டுக்காரன் சாப்பிடுவான்? ஆனால் தான் கண்டிப்பாக பிரியாணி கட்டு வந்துடுறான். ஆனால் தான் இப்போ பிரியாணி கடை நிறைய ஆகி போச்சு.
அப்படியா சொல்கிறேன். அப்படியா?
அதெல்லாம் காரணம் நீங்கள் தான். சீரியலை பார்த்துக்கிறீங்க. இனிமேல் இவ்வளோ நம்பக்கூடாது, நம்மளை முயற்சி பண்ணி வடை சாப்பிட்டணும் அப்படின்னு நேராக ஒரு கடைக்கு போயிட்டேன்.
அப்படின்னு சாப்பிட்டணும். அப்படியா?
ரெண்டு மெது வடை வாங்கி சாப்பிட்டேன்.
அப்படியா?
அது பூனை மனசு மாட்டிக்கிச்சே, காத்தல் வச்சு பீசல் அடிக்குது.
வேட விளங்காதவனே, வடையில் எவனா பூனை போய் போடுவானா?
என்ன ஆடை போட்டுக்கிறாங்க, களி களி அடிக்குதுங்க பாட்டுங்க.
அப்படியா?
ஆ கறி கால் போனால் பம்ப் செட் பேர் அடிக்குது.
ஆ ஆ
எங்கள் ஆற்று வந்துச்சு. நேராக கடைக்காரன் போனான். அட பாவி, துட்டு குத்தாண்டா வாடி வாங்கி சாப்பிட்றோம், ஏன்டா பூனை மாசம்லாம் போகிறேன்னு கேட்டேன்.
வடையை வாங்கணும் அப்படி கேட்டேன்.
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டலில் முதலாளி, மாதம் உள்ளக்கிறான், அவனை போய் கேள்றான் அப்படின்னா.
முதலாளி.
உள்ளே போய் பார்த்தா கண்ணம் கரையாலும் ஒருத்தன் உக்காந்துங்கிறான்.
ஆ ஆ
கிடாய் பக்கத்தில் பனின்னு கூட கிடையாது, ஒரே கையில் வர சொல்கிறாங்க, ஒரு கை அவனுக்கு கிடையாது.
ஆ குறுக்கலையா? என்ன சொல்ற?
ஆமாங்க, மா வர்றான் தட்டான் போகிறான், மா வர்றான் தட்டான் போகிறான், மா வர்றான் தட்டான் போகிறான். அப்போ தான் நான் நினச்சேன், அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசு கிடையாது, அவன் அக்குள் மசூருன்னு காசில் வச்சு பீசல் அடிச்சிச்சு.
அடடா கிடையாது. அடப்பாவி.
அதை பார்த்து எனக்கு வாந்தியே வந்துச்சு எனக்கு.
ஆ
அதே ஆத்தத்தில் வந்து உன் மேலே அடிச்சு சைடுக்கு அவள் சொல்லிவிட்டேன்.
அடப்பாவி.
ஆமாங்க, சொல்லிட்டு வரத்தா இவ்வளோ நேரம் ஆகி போச்சு.
ஆ ஆ அடித்து சொருவிட்டு வர்றது விளங்காதவன்.
ஆமாங்க, என்ன பண்ணுறது,
ஏன்டா காலத்தை மேல கட்டுக்கதை கொட்டது?
நீ வேற சாப்பிட்டாங்க பார்த்து ஏந்து பார்த்தா எல்லாம் கனவு. ஆ அந்த கனவுல என் மொட்டாட்டியா வந்து யார் தெரியுமா?
கனவுல கிடையாது, கதையா சொல்லுங்க. வந்தவன் யாரு?
அது நீ தான்.
விளங்காதவன் விளங்காதவன்.
எப்போ ஆனா பொம்பளை வேஷம் சூப்பராக இருக்கிறீங்க நீங்க. ம் yes of course tell me come on.
சரி விடு. ஏன்டா காலத்துல கட்டுக்கதை கொட்டது?
எதை கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
நான் அன்பு அபிராமி என்று ஒரு வெண்மணிந்து அண்ணவன் தாண்டி பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
ஓகே ஓகே. ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
சிவனை குறித்தேன், தவம் அதை புரிந்தேன்.
ஆ அடடா நல்லது.
சிவன் அருளால் பிள்ளையும் பிறந்தான். அவன் பிறந்த போது எனது மனைவி இறந்து விட்டான்.
ஆ போட்டுமாங்க, பொண்டாட்டியே தேவையில்லைங்க.
ஏண்டா
அவன் தாலி கட்டு இது கிடக்குறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும், எதுக்கு தான் தாலி கட்டணும்? சில பேர் வேதனை படுறான், சில பேர் டீ கல்ல உக்காந்து கிடப்பான், சில பேர் ஓயின் சப்பிலே பத்து கிடப்பான், சில பேர் தான் சபரிமலை மாலை போடணும் அப்போ ஓடி போகிறான்.
ஏன்
ஏன் போகிறான்? வீட்டுக்கு போனா போதான், அச்சு இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி கொட்டோமா?
விளங்காதவனே, ஆண்மா சம்பாதிப்பது எதுக்கு?
ஆ அப்போ ஏறு வேலை நேரத்துக்கு விட்டு வச்சுக்கிறான்.
ஏரி வேலை.
ஆம்பளை பிரியா எடுத்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்கிறான்.
ஆமா ஆமா, ஏரி வேலை கொடுக்கணும்.
ஆமாம், இன்னும் பாருங்க, அவனும் ரெண்டு மாதம் போட்டோம், ஏறு வேலைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்.
போட்டோம். ஆ
வித்து காட்டுங்கடா கவர்மெண்ட்டை.
விளங்காதவனே விளங்காதவனே. டாய், எனது மனைவி இருந்த போது என் மகன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவன் அருளால் பிறக்கு எனது மகனுக்கு சிவமணி என்று பெயர்.
ஆ ஓகே ஓகே. ஆ Nice name.
எனது மகனும் வெளிநாடு சென்ற பிள்ளை வந்து விட்டான்.
ஆ ஆ வேறடா பேசிங்க வந்துட்டாரு.
அதற்காக சீக்கிரம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
என் பிள்ளை பத்தியா?
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம்,
மண்ணு காப்பார் மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை வெஞ்சோ தாய் மனம் உண்டு.
பெருமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணைய தாயும்
கடவுளை ஒன்று.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உன்னுடைய ஒரே மகன் சிவமணனுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனி, அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்தை அமுதெடுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன். நீ நலமோடு இருக்கணும்பா.
ஆகட்டும் அப்பா.
இளவரச வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நலகரியா சாய்மாகரியா?
நல்லா இருக்கிறேன்ப்பா. ஆமா,
இவ்வளோ நாள் போய் இந்த வெளிநாடு என்னத்துக்கு போன?
பட்ட படிப்பு படிப்பதற்காக.
பட்ட படிப்பா பச்சா நல்லா படிச்சா சைமா படிச்சா ஊருக்கிற சுத்தனியா?
ஆமா, படிச்சுட்டு. ஆமா, ஊரை சுத்துறதுக்கு எங்கிருந்து போவாங்க?
நிறைய பசங்க அப்படித்தான் வந்துங்க, படிக்கிறேன் படிக்கணும் ஊரை சுற்றிங்க நடக்குதுங்க.
அவசர நேரம் போவாங்க தான்.
அதெல்லாம் கேம் வேற ஆடுறாங்க, வர்றா வட்டாடுறா வர்றா வட்டாடுறான்னு.
ஓஹோ,
ஆ அதனால தான் கேட்டேன் நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டு.
இல்லை நான் படிக்க தான் போனேன்.
படிக்கிறியா நல்லா படிச்சா?
ஆமாம் ஆமாம்.
சரி நான் கேட்க போகிறேன். நான் வெளிநாட்டு வாத்தியாரா உள்நாட்டு வாத்தியாரா செக்கிலிட்டு காட்ட போகிறேன்.
என்னது? ஓ, வாத்தியாருக்கு போட்டு வைக்கிற கேள்வி
ஆமாம் கேள்வி கேட்க போகிறேன். நீ எப்படி கரெக்டாக பதில் சொல்கிறேன்னு பார்க்க போகிறேன்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்பா.
ஏங்க வெளிநாட்டு படிப்புங்க அதெல்லாம் தெரிஞ்சு இருக்கணும்.
சரி, நீ தெரியல, வேற எதுனா
தெரிஞ்சா டிக்ஷனரி டிக்ஷனரி கலரணும்.
டிக்ஷனரி கேள்வியா கேளு.
ஆ சரி கேட்கட்டா? கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
இது கேள்வி.
ஆமாம் கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்? Tell me come on.
அப்பா என்னப்பா எடுத்ததுமே கொட்டை இல்லாத பழம்
கொட்டை இல்லாத பழம்
நான் அப்படித்தான் ஆரம்பிப்பேன்.
எதை நான் சொல்ல முடியும்?
நீ டிக்ஷனரி கலரு
டிக்ஷனரி எல்லாம் இதில் வராத.
எல்லாம் வருங்க, பார்த்தா தான் தெரியும். ஆராய்ச்சி பண்ணணும், மூளை கசக்கணும், கசக்கு விடணும்.
எல்லா பழத்துலையும் கொட்டை இருக்கும்பா. கொட்டை இல்லாத பழம் வா
ஆ இருக்குது, கொட்டை இல்லாத பழங்குது.
வாழைப்பழம் அதில் கூட கொட்டை இருக்குது.
ஆ நல்லா யோசனை பண்ணு.
எனக்கு தெரியலப்பா.
தெரியலையா?
ஆமாம்,
ஆடாப்பா வெளிநாட்டு படி பேக் வாங்குதுப்பா. ஐ மீன் கோஆபரேஷன் ஸ்கூல்.
தெரிஞ்சா தானே சொல்றது. சரி, எப்படி?
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன
அண்ணாச்சி பழம். அதில் தான் கொட்டை இல்லாத பழம்.
அண்ணாச்சி பழமா?
நாளைக்கு ஒன்றா வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ஆமாப்பா.
கொட்டை இல்லாத அது ஒன்று தான்.
ஓ சரி, வெரி குட்.
சரி பரவாயில்ல. கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
மறுபடியும் கொட்டை,
எல்லாம் கொட்டையில தான் வரும்.
கொட்டை இல்லாத காய்.
ஆ நல்லா கண்டுபிடி. Tell me come on.
கரெக்டாக கண்டுபிடிச்சான் பாரு. காப்புரோ சிசுக்கள் என்ன ஃபாலோ பண்றான் போல இருக்குது.
யோசிச்சு. ஆமாம்பா,
கொட்டை இல்லாத காய் அதான்.
தேங்காய்.
ஏன்னா அதுல பூ தான் பூக்கும், கொட்டை காய்க்காது.
அதாம்மா நான் யோ பழத்தங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
தெரிதா? ஆ பார்த்துக்கினே இரு. தெரிதா?
உண்மைதான் உண்மைதான்.
சரி பரவாயில்ல. இன்னொரு கேள்வி, லாஸ்ட் கேள்வி, அதுக்காக எப்படி பதில் சொல்றேன்னு பார்க்குறேன்.
என்ன? சரி சரி, தெரிஞ்ச வரைக்கும் சொல்ல போறேன், கேளு.
சொல்லுவியா? கரெக்டாக சொல்லுவியா?
ஆமாம்மா, நீ கேட்டா தானே தெரியும்.
சரி. ஆண்டவன் எலிக்கான் வால் வச்சான்.
இது கடவுளுடைய படைப்பு,
என்னை பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால் வைக்கல, அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாது.
ஆ ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும், அது புடுக்கு போட்டால் தள்ளி விடுறதுக்கு.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறான். என்ன? அப்ப மாட்டுக்கு,
மாட்டுக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், கொசு உக்காந்தா தள்ளி விட்டுங்க கிடக்குது.
அப்ப நாய்க்கு ஏன் வச்சேன்?
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், ஏன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்லிட்டீங்கன்னு ஆட்டு ஓடும்.
குரங்குக்கு ஏன் வச்சேன்?
குரங்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், மரத்துலேருந்து கீவையா சுத்திக்கு நிற்கிறதுக்கு.
என்ன
ஆனால் எலிக்கு ஏன் வால் வச்சான் எனக்கு தெரியுமே.
தெரியலப்பா. எப்படி
அந்த எலி எப்போ சாவுதோ அப்போ புடிச்சு போய் போடத்தான்.
செத்துட்டா தூக்கி போறதுக்கா
ஆமா, எலிக்கு வாழை வச்சான், நமக்கு நாலு பேர் ஆளை வச்சான்.
ஆளை வச்சான்?
உனக்கு சாரிங்க, சாரி சாரி. ஏங்க வெளிநாட்டுல இருந்து வந்துக்கிற உனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் உண்டு.
என்ன? ஆமா, அப்படியா?
கலக்கு கலக்குன்னு கலக்கும், பெரிய பெரிய பிகருங்க மொத்தம் அமெரிக்கா, லண்டன், பாரிஸ் எல்லாம் தூக்கின்னு வந்துட்டேன் நான்.
ஓ, அங்க இருந்தா கூட அப்படியா?
வரும்போதுங்க பாரு ஓடாமோ.
வரச்சல் பார்க்கலாம்.